armstrong சம்போ செந்திலுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. armstrong கொலை வழக்குல தேடப்பட்டு வரும் சம்போ செந்தில் வெளிநாடு தப்பி சென்று விட்டாரா என போலீசார் சந்தேகித்திருக்கிறார்கள். அந்த கோணத்துல தான் போலீசார் விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong கொலை வழக்கு தொடர்பா இதுவரை பதினாறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலை வழக்குல நாள்தோறும் பல திடுக்கிடும் தகவல் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில armstrong கொலையில மாஸ்டர் பிரெயின் என கூறப்படும் சம்போ செந்திலை போலீசார் தேடி வருகிறார்கள். இது தொடர்பா ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. வெளி மாநிலங்களிலும் கூட போலீசார் சம்போ செந்திலை தேடி வருகிறார்கள். இந்த நிலையில சம்போ செந்தில் வெளிநாட்டிற்கு தப்பி சென்றிருக்கலாம் என சந்தேகித்திருக்கிறார்கள். லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கப்பட்ட ரவுடி சம்போ செந்தில் போலி பாஸ்போர்ட் மூலமா வெளிநாடு தப்பி சென்றார் எனவும் விசாரித்து வருகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் காக்கா தோப்பு பாலாஜி மற்றும் ரவுடி சி டி மணி ஆகியோர் சென்ற கார் மீது வெடிகுண்டு வீசிய வழக்குல சம்போ செந்திலுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்த நிலையில தான் ரவுடி சம்போ செந்தில் போலி பாஸ்போர்ட் மூலமா வெளிநாட்டிற்கு தப்பி சென்றிருக்கலாம் என கூறப்படுகிறது. இது மட்டுமல்ல, ஸ்கிராப் பிசினஸ் கட்ட பஞ்சாயத்து செய்த சம்போ செந்தில் மற்றும் armstrong இடையே மோதல் இருந்ததாக தகவல் வெளியாகி இருக்கு. தற்போது வரை தலைமறைவாக உள்ள சம்போ செந்தில் ஸ்கிராப் பிசினஸில் ஆதிக்கம் செலுத்துவதாக சொல்லப்படுகிறது. பல நூறு கோடி ரூபாய் ஸ்கிராப் பிசினஸுக்கு தடையாக இருந்ததால் armstrong கொல்லப்பட்டாரா எனவும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஸ்கிராப் பிசினஸை யார் கைப்பற்றுவது என்ற மோதல்ல armstrong கொல்லப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகித்திருக்கிறார்கள். நிலம் கைமாறுதல் தொடர்பான கட்ட பஞ்சாயத்து பிரச்சனையிலுமே armstrong ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சம்போ செந்திலினுடைய மனைவி அவரை ஏற்கனவே விவாகரத்து செய்து விட்டார். ஆனால் தற்போது அவரும் தலைமறைவாக இருக்கிறார். இதனால் விவாகரத்து போன்ற நாடகத்தை அரங்கேற்றி இருவரும் வெளிநாட்டிற்கு தப்பி சென்று விட்டார்களா எனவும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதனிடையே கொசஸ்தலை ஆற்றில் வீசப்பட்ட செல்போன்களை தேடும் பணியில் போலீசார் இரண்டாவது நாட்களாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில தான் armstrong கொலை வழக்குல தற்போது கிடைத்த தகவலின்படி armstrong சம்போ செந்திலுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது சென்னை புறநகர் பகுதிகளில் பல நூறு கோடி ரூபாய்க்கு நடைபெறும் ஸ்கிராப் பிசினஸ் தொடர்பா இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கலாம் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கு.